பார்க்க போகிறோன்னா, ரீசெண்டாக chennai க்கு போயிருந்தேன். ஸோ அங்கே நடந்த நிகழ்வுகள், அதுக்கப்புறமா அங்கேருந்து mahabalipuram எப்படி போகணும்னு சொல்லிட்டு சின்ன ட்ராவலிங் தான். ஸோ நம்ம வந்து மூணு மணிக்கு நம்ம வீட்டிலேருந்து கிளம்ப ஆரம்பித்தோம். ஸோ டூ வீலர்லேயே கிளம்புறதுனால கொஞ்சம் வீடியோ வந்து கொஞ்சம் அதர மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. போயிட்டே இருக்கும்போது இடையில கேட்டு போட்டாங்க. ஸோ அதை தாண்டி அப்படியே நம்ம போயிட்டே இருக்கோம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக விடிய ஆரம்பிச்சிச்சு. ஸோ அப்படியே போயிட்டே இருந்தோம். ஸோ மார்னிங் ட்ராவலிங் எப்படி இருக்குன்னா நல்லா இருக்குது. ஸோ அதோட வியூ பாருங்கள். ஸோ அதுக்கப்புறமா டோல் பூத் வந்துச்சு. ஸோ அந்த டோல் கேட்டை தாண்டி அப்படியே போயிட்டே இருக்கும்போது அந்த மலையை பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சுங்க. ஸோ இது வந்து மதுராந்தகம் போகிற வழியிலே இருக்குது இந்த மலை. ஸோ அப்படியே அந்த மலையை அப்படியே பார்த்துட்டே அப்படியே அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு மதுராந்தகத்துக்கு தான் போனோம். ஸோ அந்த ஏரியில் இப்போ தண்ணி இல்லை போல். ஸோ கண்ணுக்கு எட்டின வரையும் ஏரி தான். ஸோ ஆனால் தண்ணி வந்து கொஞ்சமாக தான் இருந்தது. மழை காலத்தில் தண்ணி இருக்கும். ஸோ இந்த நேரத்தில் தண்ணி இல்லை அந்த இடத்த. ஸோ அதை தாண்டி அப்படியே வந்து travel பண்ணிகிட்டே வந்துகிட்டே இருந்தோம். ஸோ அதுக்கப்புறமா ரோடு அந்த வியூ நல்லா இருந்தது. அந்த மலை தூரத்துலேருந்து ஒரு மூணு மலை தொடர்ச்சியாக இருக்குது. ஸோ அதை பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது அந்த வியூவு. ஸோ அதை அப்படியே பார்த்துட்டே வந்தோம். ஸோ இந்த வியூ வந்து நம்ம chennai க்கு வந்தாச்சு. மேலே மெட்ரோ போகுது, அதுக்கப்புறமா மேலே ஏரோப்ளேன் போகும், கீழே பஸ்ஸு போகும். ஸோ இதெல்லாம் கிராமத்துலேருந்து வந்து பார்க்குறவங்களுக்கு வியப்பாக இருக்கும். ஸோ நான் ஃபஸ்ட் டைம் chennai க்கு வரும்போது எனக்கு இப்படி தான் வியப்பாக இருந்துச்சு. ஸோ நண்பர்கள் யாருன்னா chennai க்கு இது வரையும் வரல, ஸோ இப்போ தான் chennai க்கு இப்போ புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு பிரமிப்பாக தான் இருக்கும். ஸோ நம்ம chennai யாக இதுன்ற அளவுக்கு இருக்கும். ஏர்போர்ட் வந்து மீனம்பாக்கம் பக்கத்தில் இருக்கிறதுனால அந்த ஏரோப்ளேன் வந்து கிட்டேயே போகுது. ஸோ நம்ம ஊர்லாம் சின்ன வயசில் ஏரோப்ளேன் போனால் இது போது பாரு சொல்லிட்டு நம்ம மேலே பார்த்து பார்த்து கை காட்டுவோம். ஸோ அந்த காலம்லாம் மாறி போச்சு. இப்போல்லாம் சாதாரணமாக ஆகிடுச்சு. ஸோ இதெல்லாம் ஏரோப்ளேன் தானே சர்வசாதாரணமாக ஆகிடுச்சு. அந்த அளவுக்கு நம்ம வந்து டெக்னாலஜி வளர்ந்து போயிட்டே இருக்கோம். chennai யை பொறுத்த வரையும் மூலைக்கு மூலை சிக்னல் இருக்கும். ஸோ அனைத்து இடத்துல நின்று நின்று போகிற மாதிரி இருக்கும். அதாவது ஒரு கிலோமீட்டர் போகிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆகிடும். அந்த அளவுக்கு மூலைக்கு மூலை சிக்னல் இருக்கும். நூற்றில் எண்பத்தி ஒம்பது பர்சன்டேஜ் நண்பர்கள் கண்டிப்பாக தெரியும். தெரியாத நண்பர்கள் தெரிஞ்சுக்கங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். chennai க்கு வந்தோம். ஸோ அந்த வேலை செட் ஆகலை. என்ன வேலைன்னா ஒரு முப்பதாயிரம் சேலரி. ஸோ வந்து வீட்டிலேருந்து வேலை செய்யலான்ற அளவுக்கு ஒரு கம்பெனிலேருந்து ஒரு மெசேஜ் ஒன்று வந்துச்சு. ஸோ அதை நம்பி நம்ம chennai க்கு போனோம். ஸோ அந்த இடத்த போய் செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அது வந்து ஒரு ஃபேக் கம்பெனின்னு. ஸோ ஒரு கம்பெனி போகிறீங்கன்னா அந்த கம்பெனியில் வந்து ஒரு சிசிடிவி கேமரா இருக்கும். ஸோ அந்த கம்பெனியில் சிசிடிவி கேமரா இல்லை, ஒன்றுமே இல்லை. ஸோ நம்ம வந்து ஒரு முன்பணமாக அமௌண்ட் மட்டும் கட்ட சொன்னாங்க. ஸோ என்னடா சொல்லிட்டு நண்பர் அங்கே இருந்தாங்க. ஸோ நண்பர்கிட்ட விசாரித்து பார்த்தோம்னா தான் தெரியுது. ஸோ அது வந்து ஒரு ஃபேக் கம்பெனிங்க. ஸோ அதை நம்பி வந்து நீ எந்த காசு இன்வெஸ்ட் பண்ணாத அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதை நம்பி என்ன பண்ணுறது, மன உளைச்சல்ல. ஸோ என்ன பண்ணலாம்னு யோசிச்சிட்டே இருக்கும்போது தான் ஸோ பக்கத்தில் Mahabalipuram இருக்குது. ஸோ நம்ம வந்து Mahabalipuram த்துக்கு போகலாம்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசை Mahabalipuram த்துக்கு போகணுன்னு. ஸோ இது ஒரு ப்ளஸ் ஆகிடுச்சு. ஸோ Mahabalipuram த்துக்கு போ வண்டியிலே கிளம்பியாச்சு. chennai க்கு வந்து புதுசாக வேலையை தேடி வரீங்க அப்படின்னா முன்பணமாக அமௌண்ட் எதனா கட்ட சொல்கிறாங்கன்னா தயவுசெய்து கொஞ்சம் எல்லாருக்கிட்டையும் கேட்டு டீட்டெயில் கேட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அடுத்த ஸ்டெப் எடுங்க. எடுத்தோடனே அமௌண்ட்லாம் கட்டிடாதீங்க. ஸோ இது வந்து நம்ம சேனலை பார்த்துன்னு இருக்க நண்பர்களுக்கு வந்து சின்ன அட்வைஸு. ஸோ இது வந்து Mahabalipuram த்துக்கு போகிற வழியிலே, அதாவது அந்த கோவளம் பீச்சுக்கு இந்தாண்டியே. ஸோ இது வந்து நல்லா இருக்குது இந்த ப்ளேஸு. இதில் வந்து போட்லாம் ஓட்டுறாங்க. ஸோ வண்டியில் போயிட்டே இருக்கும்போது இந்த இடத்துல நிறுத்தி இந்த இடத்துல இருக்க வியூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
இந்த இடத்துலேருந்து கோவளம் பீச்சு வந்து கொஞ்சம் தூரம் தான். ஸோ நம்ம வந்து travel பண்ணி அங்கேயும் போனோம். ஊழலற்ற கோவளம் ஊராட்சி தங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஸோ அந்த போர்டை பார்த்துட்டு அப்படியே நம்ம வந்து கோவளம் பீச்சுக்கு வந்தாச்சு. இங்கே இருக்கிற வியூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸோ மீன் பிடிக்க போட்டில் இப்போ தான் கிளப்புறாங்க போல். பார்க்குற வியூ நல்லா இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் நம்ம கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இது வந்து ஈசிஆர் சாலை. இந்த ரோட்டில் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் தூரத்துக்கு கொஞ்சம் தூரம் போலீஸ் இருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக டூ வீலர் போனீங்க அப்படின்னா செக் பண்ணுவாங்க. வண்டிக்கு R C book, insurance, licence, helmet, so இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா அந்த ரோட்டில் வந்து நீங்கள் travel பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, ஸோ நம்ம சேஃப்டிக்காக தான் சொல்கிறேன். ஸோ Mahabalipuram அந்த சரௌண்டிங்குள்ளே வந்தாச்சு. ஸோ அதுக்குள்ளே வந்தோடனே மூளைக்கு மூளைக்கு பொட்டி கடை மாதிரி ஸோ எல்லா இடத்தையும் சிற்பங்கள் செய்கிற இடம் தான் இருந்துச்சு. அவ்வளோ அழகாக இருக்குது. சிற்பங்கள் அவ்வளோ அழகாக செய்கிறாங்க. அந்த அளவுக்கு நேச்சுரலாக செய்கிறாங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. நம்ம வந்து Mahabalipuram த்துக்கு வந்தாச்சு. ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு கடற்கரை கோயிலுக்கு தான் போகிறோம். ஸோ டிக்கெட்டு பாருங்கள், நம்ம இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு நாற்பது ரூபா. ஸோ அயல் நாட்டிலேருந்து வந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அறநூறுபா. ஸோ அது வந்து டிக்கெட் ரேட்டு. ஸோ நம்ம வந்து நெட் பேங்கிங் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து பேடிஎம் இருக்குது. ஸோ பேடிஎம் பண்ணிவிட்டு ஸோ அதில் நம்ம டிக்கெட்டை வந்து டவுன்லோட் பண்ணி நம்ம செக்யூரிட்டிகிட்ட காமிச்சிட்டு உள்ளே வந்து போகலாம். ஸோ கடற்கரை கோயிலுக்கு இப்போ நம்ம போக போகிறோம். ஸோ போன உடனே அந்த வியூ பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஸோ ஃபஸ்ட் டைம் நானும் தான் இப்போ வரேன். உண்மையை சொல்லணும்னா நம்ம நாட்டில் இருக்கிறவங்கள விட வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க தான் அதிகமாக இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு நம்ம நம்மளோட அவங்க தான் இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்களா என்னன்னு தெரியல, அவ்வளோ பேர் இருக்காங்க. ஸோ இது வந்து இந்த கோயில் அமைப்பு இந்திய தொல்லியல் துறையிலோட அந்த கூகுள் மேப் மாதிரி. ஸோ இது ஒரு மேப் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற அந்த கல்வெட்டை பார்க்கலாம். ஸோ அது எதற்குன்னா இந்த கோயிலை பற்றிய அம்சங்களை சொல்கிறது.
கடற்கரை கோவில் ராஜசிம்ம பல்லவனால் கிபி ஏழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. இக்கோவில் வளாகத்தில் இரண்டு விமானங்கள் உள்ளன. அவை சத்திரிய சிம்மேஸ்வரம் மற்றும் ராஜசிம்மேஸ்வரம் என்று அழைக்கப்படுகிறது. கிழக்கு நோக்கிய கோவில் ஐந்து அடுக்குகள் கொண்ட விமானத்தையும் மேற்கு நோக்கிய கோவில் மூன்று அடுக்குகள் கொண்ட விமானத்தையும் உடையதாக உள்ளது. இரண்டு கோவிலுக்கு இடையில் உள்ள கருவறையில் சயன கோலத்தில் உள்ள திருமால் செதுக்கப்பட்டுள்ளது. இரண்டு கோவில்களின் கருவறையில் லிங்கமும் பின்புற சுவற்றில் சோமஸ் கந்த சிற்பங்களும் காணப்படுகின்றன.
ஸோ இது வந்து கோயிலோட வரலாறு. ஸோ அந்த வரலாறு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த கோயிலை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு மன நெகிழ்ச்சி கிடைக்கும்.
கடற்கரை கோயிலில் வந்து கிழக்கு நோக்கி அமைந்த ஐந்து அடுக்கை கொண்ட விமானம் இது. ஸோ அதுக்கு பின்னாடி வந்து இருக்குது பாருங்கள் சின்னதாக. ஸோ அது வந்து மூன்று அடுக்கு விமானம் மேற்கு நோக்கி இருக்கும். ஸோ அங்கே இருக்க சிற்பங்கள்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்கன்னு. இத்தனை வருஷத்துக்கு அப்புறமும் இவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ பக்கத்தில் வேறு கடல், கடலில் இருக்கிற உப்பு காற்று. ஸோ இத்தனை வருஷம் கழிச்சியும் பழமை மாறாமல் அப்படியே இருக்குது. கல்லை பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக தொலை போட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ அந்த காலத்தில் எப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து அந்த வியூ பார்க்கறது அழகாக இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் வந்தீங்க அப்படின்னா அந்த வியூ இப்படி தான் பார்ப்பீங்க. ஸோ அதனால் அந்த வியூ வந்து அப்படியே நடக்க வச்சு அப்படியே திரும்ப காமிக்கிறேன். ஸோ நீங்கள் அந்த இடத்துக்கு போன ஃபீல் கிடைக்குதான்னு பாருங்கள். ஸோ எந்த அளவுக்கு அந்த சிற்பங்கள்லாம் செதுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள் லைனாக. ஸோ கடற்கரையில் இருக்கிற அந்த கல்லை வச்சு எப்படியெல்லாம் செதுக்கியிருக்காங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக நீட்டாக. ஸோ இந்த காலத்தில் இப்படி பண்ணுவாங்களான்னு தெரியல, அந்த காலத்தில் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஸோ நீங்கள் வந்து ஃபேமிலியாக வரணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வரலாம். ஸோ அந்த அளவுக்கு நீட்டாக அழகாக பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ இந்த படிக்கட்டு ஏறி இந்த பக்கமாக வந்தோம் அப்படின்னா சிற்பங்கள்லாம் இருக்குது, அந்த அளவுக்கு செதுக்கி வச்சுருக்காங்க. ஸோ அந்த சிற்பங்கள்லாம் நம்ம லைனாக பார்த்துக்கிட்டே போகலாம். ஸோ இதெல்லாம் சிற்ப ஓவியங்கள். இது வந்து நல்லா தான் இருந்திருக்கும். ஸோ கடற்கரை காற்றுல இத்தனை வருஷம் இப்படி இருக்கிறதே பெரிய விஷயம். ஸோ செதஞ்சு போயிருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ தெளிவாக தெரியல, இருந்தாலும் பரவாயில்ல, அந்த அளவுக்கு நல்லா தான் இருக்குது. ஒவ்வொரு ஓவியத்தை பாருங்கள் எந்த அளவுக்கு செதுக்கியிருக்காங்கன்னு. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வியூ இப்படி தான் இருக்கும். ஸோ அதனால தான் உங்களுக்காக அந்த வியூ வந்து நம்ம இதுவாக நடந்துகிட்டே காமிக்கிறேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சா அந்த ஒரு நிமிஷம் வந்து அந்த வியூ வந்து சைலண்ட்டாக பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா சின்னதாக தொட்டி மாதிரி இருக்குது. ஸோ நம்ம அங்கே போயிட்டு பார்க்கலாம். ஸோ இந்த பக்கமாக கொஞ்சம் நடந்து போயிட்டு கீழே கீழே படிக்கட்டு இறங்கி கீழே போகிற மாதிரி இருக்குது. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இந்த அழகாக செதுக்கி இருக்காங்க, அதாவது பாறையிலே குடஞ்சி அங்கே தண்ணி நிற்கிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த தூணு மாதிரி இருக்கு இல்லையா, ஸோ இது உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா ஸோ உள்ளே வந்து சாமி சிலை இருக்குங்க. ஸோ அந்த அளவுக்கு உள்ளேயே செதுக்கி இருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
அடுத்தது ஐந்து அடுக்கு விமானத்தில் இருக்க அந்த சிவலிங்கம், கருவறையில் இருக்க சிவலிங்கத்தை பாருங்கள். ஐந்து அடுக்கு விமானத்தில் இருக்க சிவலிங்கம் இதுதான். ஸோ இது வந்து கோயில் கருவறையில் இருக்க சிவலிங்கம். ஸோ அப்படியே லிங்கத்தை பார்த்துட்டு நம்ம வந்து அடுத்த இடத்த பார்க்க போகலாம். கடற்கரை கோயில் வந்து ஃபுல் வியூ இது. ஸோ அப்படியே சுற்றி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஸோ இது வந்து கடற்கரை கோயிலோட ஃபுல் வியூ இது. எனக்கு வந்து இந்த வியூ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. ஸோ பாருங்கள், கீழே வந்து பில்லு, அதுக்கப்புறமா பூ இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா மேலே பறவை பறக்குது, தூரத்தில் கோயில். அந்த வியூ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துது. ஸோ அதை பார்த்துட்டு தண்ணி தாகமாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஸோ அங்கேயே வந்து ஆரோ வாட்டர் இருக்குது. ஸோ ஆரோ வாட்டர் வந்து கீழே வந்து ப்ரெஸ் பண்ணால் தான் அதுக்கப்புறமா மேலே தண்ணி வருது. இது ஒரு மாடலாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா தண்ணியை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தூரமாக வந்து பார்த்தா தான் தெரியுது, கேமரா ஸ்டிக்கை அங்கேயே விட்டுட்டு வந்துட்டேன். ஸோ கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. ஸோ எனக்கு எப்படி தெரியும்னா, வீட்டுக்கு வந்துட்டு ஒவ்வொரு ஃபோட்டோவாக செக் பண்ணி பார்த்துட்டே இருக்கும்பொழுது ஸோ அந்த தண்ணி குடிக்கிற இடத்துல அந்த கேமரா ஸ்டிக்கு வச்சது அப்படியே இருக்குது. ஸோ தூரத்தில் வந்து ஃபோட்டோ எடுத்து தான் வந்தேன். ஸோ அந்த கேமரா ஸ்டிக்கை அங்கேயே வச்சுட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிறோம் போல். ஸோ